டிரெக்டர் வெங்கட் பிரபு தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஆக்டர் சிவகார்த்திகேயனுக்கு நன்றி சொன்ன இந்த ஒரு விஷயம் தான் இப்போ ரொம்பவே பிரபலமாயிட்டு இருக்கு. வெங்கட் பிரபுவோட ப்ரொடக்ஷன்ல உருவான நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படின்ற படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு விமர்சனங்களை வாங்கிட்டு இருக்கு. இந்த படத்தை சிவகார்த்திகேயன் பார்த்திருக்காரு. படம் பார்த்தோன்னே இவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெமோ படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்ச ஆனந்த் ராம் நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படின்ற படத்தினுடைய கதையை எழுதி டைரக்ட் பண்ணிருக்கிறாரு அப்படின்றது அவருடைய வளர்ச்சியை பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நல்ல நண்பர்கள் இருந்தால் நம்மளோட வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும் அப்படின்றத நான் என்னோட அனுபவத்துல வச்சிருக்கேன். அந்த வகையில படத்தை பார்க்கும்போது என்னோட நட்பு வட்டாரத்துல நடந்த சில நிகழ்ச்சிகள் ஞாபகத்துக்கு வருது. நீங்களும் இந்த படத்தை தியேட்டர்ஸ்ல போய் பாருங்க. கண்டிப்பா இந்த படம் உங்களோட வாழ்க்கையில நடந்த சில நிகழ்வுகளோட கனெக்ட் ஆகும் அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயனோட இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால வைரலானதை தொடர்ந்து இந்த வீடியோவை தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல பதிவு செஞ்ச வெங்கட் பிரபு அவருக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு.